Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மகா சிவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிவராத்திரி வழிபாட்டு முறை முழு விளக்கம் அதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். சிவபெருமானுக்கு உரிய பல விசேஷங்கள், பல பண்டிகைகள் இருந்தாலுமே, பல விரத தினங்கள் இருந்தாலுமே அதில் மிக மிக முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய அந்த மகா சிவராத்திரி தான். நம்ம இந்த மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் ஈசனின் முழு அனுக்கிரகமும் அருளும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அது புராணங்களின்படி சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் திருமணம் நடந்த நாள்தான் இந்த மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த சிவராத்திரி விரதத்தை முதன் முதலில் இருந்து சிவனிடம் வரத்தை பெற்றவள் பார்வதி தேவிதான். அதனால் இந்த சிவராத்திரி அன்று கண் விழித்து நீங்களும் சிவனை வந்து வழிபடுவதன் மூலம் பார்வதி தேவியின் அருளும் அருட்கடாட்சமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதை பற்றியெல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மகா சிவராத்திரியானது மார்ச் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை கொண்டாடப்படுகின்றது. அன்று முழுவதுமே நாம் வந்து உபவாசமாக இருந்து நம் சிவன் கோவிலில் நடைபெறும் நான்கு கால பூஜைகளில் கலந்து அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து சிவபெருமானை சிந்தையில் நிறுத்தி நாம் வந்து வழிபடும் பொழுது உங்களது பாவங்கள் அனைத்தும் நீங்கும், மோட்சம் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். மேலும் இந்த சிவராத்திரி விரதம் கடைபிடிப்பவர்கள் அந்த இரவு முழுவதும் கண் விழித்து நான்கு கால பூஜைகளிலேயுமே கலந்து கொள்பவர்களுக்கு மறுபிறவி இல்லை அப்படின்றதும் ஒரு ஐதீகம். இந்த மகா சிவராத்திரி நாளில் பல திருவிளையாடல்கள் வந்து நடந்துள்ளது. பூமியில் உள்ள அனைத்து அந்த சிவலிங்கங்களிலும் அந்த மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமான் இருப்பார் அப்படின்னு ஒரு ஐதீகம் வந்து இருக்கின்றது. அதனால் இந்த மகா சிவராத்திரி அன்று நீங்கள் எங்கு இருந்து ஈசனை வழிபட்டாலும் உங்களுக்கு அங்கு வந்து சிவபெருமான் தோன்றி அருள் புரிவார். அது வந்து சாதாரண ஒரு சின்ன கோவிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் அங்குமே இருந்து நீங்கள் இந்த பூஜையை வந்து செய்யலாம், சிவனை தரிசனம் செய்யலாம். இந்த மகா சிவராத்திரி திருநாளில் செய்யப்படும் அந்த சின்ன ஒரு சிவ வழிபாடு கூட உங்களுக்கு பல மடங்கு பலனை தரும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அன்று நீங்கள் விரதம் இருந்து சிவபெருமானை முழு மனதுடன் வழிபட்டால் வாழ்வில் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி இன்பம் கிடைக்கும் அப்படின்றதும் ஐதீகம். அதே போல தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்றதும் ஒரு ஒரு ஐதீகம். அன்று சிவ சிவ என்று சொல்லும் போதே எல்லா விதமான துன்பங்களும் திசை தெரியாமல் போகும். சிவம் அப்படின்றதற்கு மங்களம் தருபவர் அப்படின்றது பொருள். சிவபெருமான் லிங்கமாக உருவெடுத்த தினமே சிவராத்திரி ஆகும். அதாவது அடியும் இல்லாமல் முடியும் இல்லாமல் சிவபெருமான் வந்து லிங்கோத்பவராக அவர் வந்து தரிசனம் கொடுத்த நாள். இந்த சிவராத்திரி அன்று பஞ்சாட்சர மந்திரத்தை, அந்த நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை சொல்லி நீங்கள் சிவனை மனதில் நினைத்து வழிபடும் பொழுது எந்த தீமைகளும் நெருங்காது, சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் அந்த எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலையிலிருந்து குளித்து நீராடி நீங்கள் வந்து விரதத்தை துவக்க வேண்டும். காலையில் சிவனுக்கு வீட்டில் ஒரு வழிபாடு வந்து செய்திடுங்கள். பார்வதி தேவியையும் நீங்கள் வந்து வழிபட வேண்டும். பார்வதி தேவியை வழிபடாமல் அந்த சிவராத்திரி விரதம் வந்து முழுமையடையாது. அதனால் நீங்கள் அன்று பார்வதியும் வணங்கிவிட்டு உங்கள் விரதத்தை வந்து ஆரம்பியுங்கள். தண்ணீர் வந்து அருந்தலாம். தண்ணீருக்கு எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது. எவ்வளவு தண்ணீர் வேண்டுமானாலும் அருந்தலாம். முதல் நாள் விரதம் இருந்து அந்த இரவு நான்கு கால பூஜைகளிலுமே கண் விழித்து நீங்கள் வந்து கலந்து கொண்டு மறுநாள் நீங்கள் மறுநாளும் உபவாசமாக இருந்து சனிக்கிழமை அந்த மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே தான் வந்து அந்த விரதமாக இருப்பவர்கள் சாப்பிட வேண்டும். இது வந்து அனைவராலும் முடியாது. கர்ப்பிணி பெண்கள், நோய் நோய்வாய்ப்பட்டவர்கள், அந்த குழந்தைகள், மருந்து எடுத்துக்கொள்பவர்கள் அனைவரும் வந்து உங்கள் இந்த மாதிரி பட்டினியாக இருந்து விரதம் மேற்கொள்ள தேவையில்லை. நீங்கள் பால் பழங்கள் எடுத்துக்கொண்டு நீங்கள் வந்து விரதத்தை வந்து அனுஷ்டிக்கலாம். அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. மேலும் விரதமாக இருப்பவர்கள் கோவிலில் கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு கொள்ளலாம். அதற்காக பிரசாதத்தை வாங்கி வயிறு முட்டை சாப்பிட்றக்கூடாது. கொஞ்சமாக கோவிலில் சாதம், கோவில் பிரசாதத்தை நம்ம வேண்டான்னு சொல்லாமல் கொஞ்சமாக நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த நான்கு கால பூஜைகள் வந்து இரவில் வந்து ஆரம்பித்துவிடும். அந்த வந்து ஒரு ஒரு கோவிலிலும் ஒரு ஒரு நேரத்தில் ஆரம்பிப்பார்கள். நீங்கள் உங்கள் அருகில் எந்த கோவில் இருக்கின்றதோ அந்த வழக்கப்படி நீங்கள் வந்து பூஜைகளை வந்து செய்து கொள்ளலாம். வீட்டில் இருப்பவர்கள் அந்த வீட்டில் உங்களால் முடிந்த அந்த சிவ வழிபாடை வந்து செய்து கொள்ளுங்கள். ஒரே ஒரு வில்வ இலையை வைத்து கூட நீங்கள் வந்து அந்த பூஜை செய்து சிவபெருமானிடம் உங்களது அனைத்து விதமான அந்த வேண்டுதல்களையும் நீங்கள் வந்து நிறைவேற்றி கொள்ள முடியும். மேலும் சிவபெருமானுக்கு ஆலயத்தில் நடக்கக்கூடிய அந்த நான்கு கால பூஜைகளிலும் அந்த அபிஷேக பொருட்களை நீங்கள் வந்து வாங்கி கொடுங்கள். உங்களால் முடிந்ததை நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க. அவ்வளோ வாங்கணும் இவ்வளோ வாங்கணும் கிடையாது. ஒரு பத்து ரூபாய்க்கு வில்வ இலை வாங்கி கொடுங்க. அதுவே உங்களுக்கு ஒரு லட்சம் தங்க மலர்களை சிவபெருமானுக்கு அர்ச்சிப்பதாக அது வந்து ஒரு ஐதீகம் இருக்கின்றது. அதனால் நீங்கள் அதை இதை அப்படின்னு ஒரு செலவு செய்யணுமே அப்படின்னு நினைக்க வேண்டாம். உங்களால் இயன்றதை வாங்கி கொடுங்க. இல்லை வில்வத்தை மட்டும் வாங்கி கொடுங்கள் போதும். மேலும் இந்த கோவிலில் வந்து விரதம் இருந்து அந்த கண் விழிப்பவர்கள் பார்த்திங்கன்னா நிறைய கும்பல் கும்பலாக சேர்ந்து கதை பேசுகிறது, செல்ஃபோனில் அந்த வீடியோ பார்க்குறது, அரட்டை அடிக்கிறது, அந்த மாதிரிலாம் செய்யாமல் அது வந்து ஒரு பிரயோஜனமுமே கிடையாது.
சிவ சிந்தனையுடன் ஒரு ஓரமாக அமர்ந்து அந்த ஓம் நம சிவாய அந்த அப்படின்ற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தையாவது சொல்லி நீங்கள் வந்து அந்த இரவு முழுவதும் சிவனை நினைத்து வழிபாடு செய்தால்தான் உங்களுக்கு அந்த புண்ணியம் வந்து சேரும். மேலும் சிவபுராணம் வந்து நம்ம வந்து படிக்கலாம். இந்த மாதிரி சிவ அந்த மந்திரங்களை நாம் வந்து படிக்கலாம். இதையெல்லாம் செய்து நீங்கள் வந்து இந்த விரதத்தை வந்து இருக்கும் பொழுது நீங்கள் அந்த முறைப்படி விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் கோடி பிரம்மஹத்தி தோஷம் விலகும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அந்த காசியில் நீங்கள் வந்து சென்று வழிபட்ட அந்த த குளித்த அந்த புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். சகல செல்வங்களும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு வந்து வந்து சேரும். அது மட்டும் அல்லாமல் நமது ஐம்புலன்களையுமே அடக்கி இந்த விரதத்தை வந்து நீங்கள் இருக்கும் பொழுது நீண்ட ஆயுள், உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பெற முடியும். மேலும் சிவபெருமான் முதல் கால பூஜையில் வந்து சோமஸ்கந்தராகவும், இரண்டாவது கால பூஜையில் வந்து தட்சிணாமூர்த்தியாகவும், மூன்றாம் கால பூஜையில் வந்து லிங்கோத்பவராகவும், நான்காம் கால பூஜையில் அந்த சந்திரசேகராகவும் அவர் வந்து நமக்கு வந்து காட்சியளிப்பார். இதை வந்து நீங்கள் நான்கு காலத்தையுமே உங்களால் முடிந்தால் நீங்கள் வந்து சிவனை வந்து தரிசியுங்கள், அல்ல அல்லது உங்களால் முடிந்த அந்த ஒரு நேர பூஜையிலையாவது கலந்து கொள்ளுங்கள். அந்த எந்த நேரத்தில் நம்ம வந்து அந்த கண் விழித்து சிவனை வழிபடுவது நல்லது. மேலும் நான்கு கால பூஜைகள் வந்து என்னென்ன எப்படி நடக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நம்ம வீடியோவாக போட்டுக்கிட்டே இருப்போம். நீங்கள் தெரிந்திராத சிவராத்திரியை பற்றி அரிய தகவல்கள் நிறைய நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி இந்த சிவராத்திரி அன்று நீங்கள் விரதம் இருந்தீர்களானால் உங்களது சகல வினைகளும் அந்த சகல துன்பங்களும் சகல பாவங்களும் நெருப்பில் விழுந்த பஞ்சு போல எரிந்து சாம்பலாகிவிடும். கோவிலில் கூட்டமாக இருந்தால் ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்ந்து சிவனை சிந்தித்து நீங்கள் இதை வந்து முறையாக செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு சிவனின் அருள் வந்து எங்கிருந்தாலும் கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.